வணக்கம், நான் உங்கள் சக்தி அம்மா. இன்னைக்கு நான் பண்ண போகிறது muttai gravy. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிடுங்க. கெட்டி தயிராக இருக்கணும், புளிப்பு இல்லாத தயிர் எடுத்துக்கிடுங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிடுங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு இப்படி கட் பண்ணி போட்டுக்கிடுங்க. பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிடுங்க. இதை இப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றாதீங்க, இதே தண்ணியில் அப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுங்க. ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் வெண்ணெய் போட்டுக்கிடுங்க. எண்ணெய் உருகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ ரெண்டு ஏலக்காய், பட்டை, அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ பொரிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுங்க. ஒரு வெங்காயத்தை வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்ல பொன்னிறமாக வேகணும். நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தனியாக போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிடுங்க. ரெண்டு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா வதக்கிவிடுங்க. அடுப்பு ஸ்லோவிலே இருக்கட்டும், பிறகு மசாலா கரைஞ்சிரும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் விழுதை போட்டுக்கிடுங்க. இப்படி தான் நல்லா வதக்கிக்கிடுங்க.
இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருங்க. மூடி வச்சுருங்க. அதை மாட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். அப்படி இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம் பார்ப்போம். நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி எல்லாம் பொடிசாக நறுக்கி போட்டுவிடுங்க. இது எப்படி ஸ்லோவிலே கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை கிண்டிக்கிடலாம். இப்போ முட்டையை கிண்டிக்கலாம். அடுப்பு இப்போ ஆன் பண்ணாதீங்க. எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிடுங்க. அரை ஸ்பூன் தனியா போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கிடுங்க. இடுப்பா இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கிடலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிடுங்க. ஸ்லோவில் வச்சு லைட்டாக அப்படியே ஸ்பீடாக வச்சிங்கன்னா அப்புறம் கரிஞ்சிரும், கலர் மாறிடும். அதனால் ஸ்லோவிலே வச்சு இப்படி கலக்கிக்கிடுங்க. ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி சைடில் சைடில் கோடு போட்டு வச்சுருக்கிறேன். அதை அப்படி எடுத்து இப்படி வாங்கிச்சு. முட்டையை போட்டு ரொம்ப நேரம் விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகக்கூடாது. எல்லா இடமும் மசாலா போடுற மாதிரி இப்படியே நல்லா பரட்டி எடுத்துக்கிடுங்க.
எடுப்போம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வதக்கின முட்டையை இதுக்குள்ளே ஊற்றிடுங்க. இப்போ மூடி வச்சுருங்க. அடுப்பை ஸ்லோவில் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ muttai gravy ரெடி ஆகிட்டுங்க. நல்லா எண்ணெய் தெரிஞ்சாப்புல அழகாக வந்துச்சு. சப்பாத்தி, பூரி, சாதத்து கூட வச்சு கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.